தன்னோடு அவர் பேசினதினாலே அவன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். கர்த்தரோடு கூட பேசும்போது முகம் என்ன செய்யுமா? பிரகாசிக்குமா? இந்த வசனத்தின்படி கர்த்தரோடு கூட பேசும்போது முகம் என்ன செய்யுமா? பிரகாசிக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த பிரகாசம் கர்த்தரிடத்திலிருந்து அவர் பேசும்போது, அவர் கூட இருக்கும்போது வரக்கூடியதான இந்த பிரசன்ஸ் நம்முடைய முகத்தில் பிரதிபலிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இது ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதற்கு நமக்கு நிறைய காரியங்கள் சொல்கிறோம். வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் என்னோடு கூட பேசினார் அப்படிங்கிறோம். அதான் நான் ஏற்கனவே நாம் சொல்லியிருப்போம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவதற்கு ஏழு காரியங்கள் எனக்கு தெரிஞ்சு வேதத்தில் ஏழு காரியங்கள், ஏழு ஸ்டாண்டர்ட் இருக்குது கர்த்தர் நம்ம கூட பேசுகிறதுக்கு. அதாவது அதுதான் ஃபஸ்ட்டு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட்லேயே இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், தேவன் முகமுகமாய் பேசுவது. கர்த்தரோடு கூட இப்போ மோசே பேசினார்ல, இதான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட். அவர் சொல்கிறாரு, ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறதை போல நான் என்ன செய்கிறேன், அவனோடு கூட பேசுகிறேன். இது டாப் மோஸ்ட் நம்பர் ஒன். இதை விட கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த ஸ்டாண்டர்டில் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடையதான சத்தத்தை நாம் கேட்கிறோம். சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கும். அதாவது சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான், ஒரு அனுபவம் இருக்கிறது. அவருடைய சத்தம் இடி முழக்கத்தை போல எனக்கு கேட்டது அப்படின்லாம் இருக்கிறது. இது ரெண்டாவது, இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறைவு. அதில் அதை விட கொஞ்சம் குறைவு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் நம்மோடு கூட வசனத்தின் மூலமாக பேசுவது, பிரத்யேகமாக எனக்குன்னு அந்த வசனம், கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்து பேசுவது. இது மூன்றாவது ஸ்டாண்டர்ட். கர்த்தர் நம்மோடு கூட பேசுறது ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். கர்த்தர் என் கூட பேசினாருங்கிறதற்கு எனக்கு இருக்கக்கூடியது. அதுலேயே நாலாவது ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது. என்னென்னா, கர்த்தர் தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசுதல். இப்போ நீங்கள் சபைக்கு வரும்பொழுது பல நேரங்களில் ஊழியக்காரர்கள் உங்களோடு கூட பேசுகிறார்கள். அந்த நேரத்தில் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் உங்களுக்கு வருகிறது, அவங்க மூலியமாக வருது. கர்த்தர் என் கூட நான் ஒரு கேள்வியோடு வந்தேன், கர்த்தர் என்கிட்ட என்ன செய்கிறாரு, ஒரு பதில் கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு நிச்சயத்தோட போகிறோம். கர்த்தர் அதை வாக்கு பண்ணுறாரு, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இது ஒரு ஸ்டாண்டர்ட். இதுக்கு அடுத்த ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது. அது என்னென்னா தரிசனம். தரிசனம் பார்க்கறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? எனக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காட்டினாரு அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் இருக்கிறது. இது அதை விட கொஞ்சம் குறைவான ஸ்டாண்டர்ட். ஏன் இது நான் குறைவான ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், இது ஒவ்வொன்றும் தேவனோடு கூட நெருங்கி போகிறதான ஒரு அனுபவம். எவ்வளோக்கு எவ்வளோ கிட்ட போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்களும் தேவனும் மட்டும் இருப்பீங்க. நடுவில் யாரும் இன்டர்ஃபர் ஆக மாட்டாங்க. அதில் எப்போ தீர்க்கதரிசி இன்டர்ஃபர் ஆகிறாரோ அந்த இடத்துல தேவனுக்கும் உங்களுக்கு நடுவில் ஒருத்தர் வந்துட்டாருன்னு அர்த்தம். ஏன் தரிசனம் அதுக்கு கீழே வருதுன்னா, பல தரிசனங்கள் உங்களுக்கு தெரியாது, விளக்கத்தை யார்ட்டையாவது கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்படி ஒரு தரிசனம் எனக்கு வந்துச்சு, எனக்கு என்னன்னே தெரில, எனக்கு புரியல அப்படின்னு கேட்குறோம் பார்த்தீங்களா? அப்போ இன்னொரு மனுஷன் உள்ள வந்து என்ன ஆகுறாரு, இன்டர்ஃபர் ஆகிறார். இன்டர்ஃபர் ஆகும்போது அவர் தப்பாக சொல்வதற்கும் என்ன இருக்கு, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருக்கு. அதனால தான் எப்பவுமே நம்ம இன்னும் நெருங்கி போய் நம்மளும் கர்த்தரை மட்டும் இருக்கிற இடத்துக்கு வந்துடணும். அதுதான் பெஸ்ட்.
அதாவது ஊழியக்காரங்க இன்னொரு ஆள் நான் வேணான்னு சொல்லலை, அது ஒன்று. ஒரு காலகட்டத்தில் நமக்கு அம்மா சாப்பாடு ஊட்டி விட்றதுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அதையே தான் வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுக்க கூடாது. அன்பில் ஊட்டுறது வேற. அதாவது ஒரு பீரியடுக்கு அப்புறம் நான் எடுத்து சாப்பிட்றவனா என்ன செஞ்சிடுறேன், மாறிடுறேன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நான் ஊட்டுறவனா மாறிடுறேன் இல்லையா? அதான் அந்த ஸ்டாண்டர்ட் சொல்கிறேன். அப்புறம் தரிசனம், தரிசனத்துக்கு அடுத்து அடுத்த ஸ்டாண்டர்ட், அதை விட கொஞ்சம் என்னென்னா சொப்பனம். நிறைய பேர் சொப்பனம் பார்ப்பாங்க பாருங்க. இந்த சொப்பனம் யார் வேணாலும் பார்க்கலாம். நேபுகாத்நேச்சாரும் பார்ப்பாரு, பார்வோனும் பார்ப்பாரு, அப்புறம் யோசேப்பும் பார்ப்பாரு. யார் வேணாலும் பார்க்கலாம். சொப்பனம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடைசியாக ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எதுலேயுமே ஒரு குரூப்புக்கிட்ட ஆண்டவர் பேசுறதுக்கு வழி இல்லை, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கழுத வழியாகவும் கர்த்தர் பேசுவார். என்ன சொன்னாலும் ஒரு ஆளுக்கு என்ன செய்யாது, ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க ஆண்டவரை விட்டு. ஆண்டவர் வந்து அவங்கள்ட்ட முகமுகமாக பேச நினைப்பார், பேச முடியாது. சத்தத்தை கேட்குற இடத்துல இருக்காது. இந்த சத்தத்தை ஏன் கேட்குற இடத்துல நம்ம இல்லைன்னா, பல நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த எஃப்எம் ரேடியோலாம் கேட்கும்போது பாருங்கள், அந்த ஒரு நம்பர் கொடுப்பாங்க, ninety eight point three, ninety eight point four அப்படி கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு வர வரைக்கும் நமக்கு வெறும் சவுண்டு தான் கேட்கும், சவுண்டு தான் இருக்கும், கர்றன்னு ஒரு சவுண்டு. அந்த நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் கிட்ட அவன் சொல்கிற நம்பருக்கு வந்த உடனே அது நமக்கு பாட்டாவோ மெசேஜாவோ கேட்கும், தெளிவாக கேட்கும். அப்போ கர்த்தரிடத்தில் அந்த இடத்துக்கு நான் வர வரைக்கும் எனக்கு சவுண்டு தான் என்ன செய்யாது, கேட்காது, ஒரு மாதிரி இருக்கும். கிட்ட வந்தால் தான் கேட்கும். டிஸ்டன்ஸ் பிட்வீன் நமக்கும் காடுக்கும் நடுவில் இருக்கிறது. ஸோ இந்த ஏழு ஸ்டாண்டர்ட், இந்த ஏழு ஸ்டாண்டர்டில் நம்ம ஒவ்வொரு நாளும் எப்போவுமே நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா, இந்த கழுத வழியாக பேசுகிறது தான் ப்ரிஃபரபுளாக நினைப்போம். இல்லைங்களே, நாங்கள் அப்படி நினைக்கலையே. நம்ம பல நேரங்களில் அடையாளங்கள் சொல்கிறோம், பார்த்துருக்கீங்களா? அடையாளத்தை கேட்போம், அதை செய்வோம். நான் இது வர்றதுக்குள்ளே, மழை பெய்யறதுக்குள்ளே, அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளே, இன்றைக்கி ஏதாவது ஒன்று எனக்கு இப்படி, இந்த அடையாளத்தை நாம் கேட்கிறது தவறல்ல. கிதியோன் கேட்டிருக்கிறாங்க, எல்லாரும் அடையாளம் கேட்டிருக்காங்க, அது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம தேவன் என்கிட்ட சொன்னார், கர்த்தர் என் கூட பேசினார், இது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஏன்னா பல நேரங்களில் கர்த்தர் எனக்கு அடையாளம் கொடுத்தாரு, ஆனால் நடக்கலைன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த அடையாளம் கர்த்தர் கொடுத்தா இல்லையா நமக்கு தெரியாது. சில நேரத்தில் சொப்பனம் பாருங்க, கர்த்தர் கொடுத்து தான் வரணும்னு இல்லை, தொல்லையின் திரட்சியினாலும் சொப்பனம் வரும். அதனால இதை எல்லா ஸ்டாண்டர்டை விட பெஸ்ட்டு என்னன்னா, நீங்கள் தேவனோடு கூட முகமுகமாக கிட்ட போகணும், வாஞ்சிக்கணும். அப்போ அந்த கிட்ட போகும்போது நடக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் அனுபவத்தில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவரோட பேசும்போது அவர் உங்களோட கூட பேசினார்ன்றதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் முகத்தில் இருக்கிற பிரகாசம் என் முகத்தில் வீசும், பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இந்த இடம் அப்போ கர்த்தர் என் கூட பேசினாருங்கிறத நான் சொல்றதை விட இப்போ மோசே வந்து சொல்லலை, வசனம் சொல்லுது, அவன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆனால் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு சமீபத்தில் சேர பயந்தார்கள். இவங்களுக்கு தெரியுது கர்த்தர் அவங்க கூட பேசுறாரு.
இவங்களுக்கு தெரியுது அவன் முகம் பிரகாசிக்குது. நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை நம்ம தான் எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வெளிப்படுத்தணும். அது ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஊழிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கும், ஊழியத்தில் கூட இருக்கும். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கர்த்தர் உங்கள்கிட்ட அந்நிய பாஷை பேசி சில காரியங்கள் ஸ்பிரிச்சுவலி ஆரம்பிக்கும் போது, சில வசனங்களை வாசிக்கும் போது, வெளிப்பாடுகள் கிடைக்கும் போது, சில காரியங்கள் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் அதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணி கர்த்தர் என்கிட்ட இப்படிலாம் சொல்கிறாருன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன செய்யும்? ஒரு ஆசை இருக்கும், வாஞ்சை இருக்கும். உண்மை அது வந்து நார்மல். நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வளரும் போது அப்படித்தான். எனக்கு இப்படி ஒரு வெளிப்பாடு கிடைச்சிச்சு, நம்ம ஷேர் பண்ணுறோம். ஒரு செய்தியை ஆண்டவர் கொடுக்கும்போது அந்த செய்தியை ஜனங்க கேட்டுட்டு வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லணுன்ற ஒரு தாட் வந்து ஒரு பிரசங்கியாருக்கு இருக்கும். அது உண்மை. ஆனால் இது எல்லாத்த விட நல்ல ஸ்டாண்டர்ட் என்னென்னா, நான் பிரசங்கம் பண்ணதில் எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். அவங்க சொல்லுவாங்க, இந்த நீங்கள் பேசும்போது இப்படி இருந்துச்சு. அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் உங்கள் மூலயமா எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் உரைச்சாரு. அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறத எங்களால் பார்க்க முடியுது. இந்த ஸ்டாண்டர்டுக்கு தான் நம் ஆவிக்குரிய வாழ்க்கை வர வேண்டும். அப்போ மோசே கர்த்தரோடு கூட பேசின போது அவன் முகம் பிரகாசித்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பிரகாசத்திற்கு காரணம் என்ன? அதான் ரொம்ப முக்கியம். இப்போ மோசேயும் கர்த்தரும் ரெண்டு இடத்துல, அதாவது ஒன்று பழைய ஏற்பாட்டில் பேசுகிறாங்க, இன்னொன்று புதிய ஏற்பாட்டில் பேசுகிறாங்க. வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க.
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்குக் காணப்பட்டார்கள்.
இப்போ மோசேவும் இயேசுவும் பேசக்கூடிய ரெண்டு சம்பவங்கள், பழைய ஏற்பாட்டில் ஒன்று, புதிய ஏற்பாட்டில் ஒன்று. காலகட்டம் வேறு, பேசுகிற ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். அங்கேயும் மோசே தான், இங்கேயும் மோசே தான். அங்கேயும் மோசே கிட்ட பேசினது இயேசு தான், பிதாவாகிய தேவன் கிடையாது. ஏன்னா வசனம் தெளிவாக சொல்லித்து, மனுஷன் ஒருவனும் ஒரு காலம் அவரை கண்டதில்லை. அப்போ முகமுகமா மோசே பார்த்தது யாருன்னா இயேசு கிறிஸ்துவை தான் பார்த்திருக்கிறார் அந்த இடத்துல. ஏன்னா வசனத்தின்படி பிதாவாகிய தேவனை அவன் பார்க்கல. அப்படி இருக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டில் இயேசுவை அவன் பார்க்கிறான், புதிய ஏற்பாட்டிலும் இயேசுவை அவர் பார்க்கிறார், மோசே பார்க்கிறாரு. ரெண்டும் ஒரே சம்பவம் தான். அங்கேயும் முகம் பிரகாசிக்கிறது. ஏன் பிரகாசித்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் அங்கே இல்லை. மோசே மலைக்கு மேல போறாரு, பேசுறாரு, அவர் முகம் பிரகாசிப்பது கர்த்தரோடு கூட பேசினதுனாலே, கர்த்தர் அவனோடு கூட பேசினதுனாலே அவன் முகம் பிரகாசித்தது அப்படின்னு சொன்னா அந்த பிரகாசத்திற்கான காரணம் என்னன்னு சொல்லலை. பேசினாரு, பிரகாசிச்சிச்சு, அவ்வளவுதான் இருக்கு. ஆனால் இப்பொழுது அதற்கான பதில் புதிய ஏற்பாட்டில் வருகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனத்துல குறிப்பா ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவர்களுக்கு முன்பாக அவர் மறுரூபமானார், அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது. ஃபர்ஸ்ட் அவர் முகம் எப்படி இருந்துச்சா? சூரியனை போல பிரகாசித்தது. இந்த பிரகாசம் தான் அவன் முகத்தில் வீசிடுச்சு. அவன் முகம் ஏன் அங்க பிரகாசமா இருந்தது அப்படின்னு கேட்டா, இவர் முகம் பிரகாசிக்கிறது என்ன மாதிரி பிரகாசிக்குதுங்கிறதா ரொம்ப முக்கியம். இந்த போலங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, போல் போல. பைபிள்ல இந்த போல் போலங்கிற வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய ஆக்சுவல் காரியத்தை எழுத முடியாது.
கர்த்தருடைய அந்த அவர் அவருடைய மகிமை எதுவுமே ஆக்சுவலாக உள்ளதை அப்படியே எழுத முடியாது. ஏன்னா அதுக்கு ஈக்குவலான ஒன்று இங்கே இல்லவே இல்லை. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வேர்டே கிடையாது. அப்போ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பூமியில் இருக்கிற எதையோ ஒன்றை வச்சு தான் கம்பேர் பண்ணி எழுத வேண்டியிருக்கு. காடோடைய இப்போ நம்ம சொல்லும் போது சொல்கிறோம்ல, அவர் வெண்மையும் சிவப்பும் ஆனவர் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த வெண்மையும் சிவப்பும் ஆனவர்னு சொல்ல முடியுது. ஆனால் பார்வைக்கு வஜ்ரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாக இருந்தது. ஏன் அந்த ஒப்பாகனா அவர் முகத்தினுடைய அந்த கான்செப்டை அப்படியே எழுதுறதுக்கு இங்கே வார்த்தை இல்லை, எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இங்கே வார்த்தையே கிடையாது. ஏன்னா அவர் அதெல்லாம் தாண்டி பியாண்ட் the லிமிட்ல இருக்காரு. அப்போ அவரை எக்ஸ்பிளைன் பண்ணுனா வேற வழியே இல்லை. அதை விட கீழான எதையோ ஒன்று சொல்லித்தான் நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ மத்தேயு எழுதுறாரு, அவர் முகம் எப்படி இருந்துச்சா, சூரியனை போல பிரகாசித்தது. சூரியனை போல தான் பிரகாசிச்சது. ஆனா ரியலா அவர் முகம் அதை விட பிரகாசம். இவர் அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், சூரியனை மாதிரி இவர் முகம் பிரகாசிக்குதுப்பா. ஆனா அவர் முகம் என்ன கேட்ட என்ன சொல்றேன்னா, சூரியனை பார்க்கிலும் தான் பிரகாசிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இவர் சூரியனையே உண்டாக்கினவர், சிருஷ்டி கர்த்தர். இவர்கிட்ட தான் சூரியனுக்கே ஒளி வந்திருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனம் நினைக்கிறேன், வாசிங்களேன். ஒன்று பதினாறு வாசிங்க.
தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்திக் கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய்ப் பிரகாசிக்கிற சூரியனைப் போலிருந்தது.
வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருந்தது. வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன். அது இன்னும் பாருங்க, வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில ஏர்லி மார்னிங் சூரியனை பார்த்துருக்கீங்களா? ஏர்லி மார்னிங் சூரியனை நம்ம பார்க்குறோம். அந்த சூரியனை நீங்க பாருங்க, பிளசண்டாக இருக்கும். நம்மளையே சொல்லுவாங்க, காலையில் கொஞ்சம் நேரம் போய் எல்லாம் எங்கே எங்கே நில்லுங்க, சூரியனில் நில்லுங்க, விட்டமின் டிக்கு என்னமோ நல்லது எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலைல நில்லுங்க. சாயங்காலம் சூரியனை பார்த்துருக்கீங்களா? இந்த காலையில் வரத்துக்கு பேர் இளவேநீர்னு சொல்லுவாங்க. இளவேநீர்னு தமிழில் நல்ல ஒரு வார்த்தை இருக்குது. சாயங்காலம் வரது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப மைல்டாக ஆரஞ்சு கலரில் இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பார்த்துருக்கீங்களா? அதுவும் மே மாசத்துல பார்த்துருக்கீங்களா? அதுவும் கத்திரி வெயிலில் பார்த்துருக்கீங்களா? அப்படியே அப்படி போய் பாருங்க, இங்கே நின்று இந்த லைட்டையே பார்க்க முடியல என்னால், அந்த மாதிரி இருக்கு எல்இடி. ஆனால் சூரியன் எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. மத்தியானத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு இருக்கிறதுலே உச்ச நிலைமையில கத்திரி வெயில்னு சொல்றதுல சவுதி அரேபியா பாலைவனத்துலேருந்து மேலே பார்த்தா எப்படி இருக்கும், அதை போல அவர் முகம் பிரகாசித்ததான். அந்த முகத்தை பார்த்த மோசேயின் முகமும் பிரகாசித்ததான். அப்படின்னா கர்த்தருக்குள்ளிருந்து ஏதோ ஒன்று சூரியனை போல ஒன்று வருகிறது.
இந்த சூரியனை போல வரக்கூடிய பிரகாசம் மோசேயின் முகத்தில் வருகிறது. இந்த மோசேயின் முகத்தில் வருகிற பிரகாசத்தை பார்த்தால் அத்தனை பேருக்கும் பயம் வருகிறது. அதான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா அந்த பிரகாசத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? நீங்களும் நானும் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய் மாறும் பொழுது, முகமுகமாய் தரிசிக்கிற அனுபவத்துக்கு வரும் பொழுது, கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பிரகாசம் எனக்குள் வரும். அது வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல அவர் முகம் இருக்கிறது. அதிலிருந்து எனக்கு வருகிறது. எனக்குள் வருகிற பிரகாசத்தை பார்க்கும்போது ஜனங்களுக்கு பயம் வருகிறது. யாருக்கு? தேவ ஜனங்களுக்கு பயம் வருகிறது, ஆரோனுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும். அப்படின்னா என்னுடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் எந்த இடத்துக்கு போகணும்னு பாருங்க. நான் இன்னைக்கு யாரை பார்க்கிறேனோ அவர்களை போல மாறுகிறேன். உலகத்தில் உள்ளவன் சினிமா நடிகனை பார்த்தா அவரை போல அவன் மாறுறான், முடி வெட்டிக்கிறான், அதை பண்றான், இதை பண்றான், அந்த மாதிரி மாறிடுறான். சில அரசியல்வாதி தொண்டர்கள் தலைவரை பார்க்கும்போது அவரை மாதிரி மாறி விடுகிறார்கள். அது அவங்களுக்கு அவங்களுடைய சாயல் வருகிறது இல்லையா? ஆனா இங்கே நீங்களும் நானும் ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அழைக்கப்பட்ட நம்முடைய சாயல் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் முகத்தில் இருக்கிற சாயல் என் முகத்தில் இருக்கணும். அந்த சினிமா நடிகனை மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ மாற்றணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மாற்றணும்னு அந்த ரசிகன் விரும்புறான்ல, அதே மாதிரி எனக்கு ஒரு விருப்பம் இருக்கணும். என்ன விருப்பம் இருக்கணும்? என் இயேசுவின் முகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை போல ஒரு பிரகாசம் இருக்கு, அது வல்லமையான பிரகாசம். அந்த பிரகாசம் என் மேல் வரணும், அந்த விருப்பம் வரணும். அப்படி வருமா? அப்படி வர வாய்ப்பு இருக்கிறதா? அந்த அதுக்கு வந்து மோசேயுடைய ஸ்டாண்டர்ட் நமக்கு தெரியும். அவர் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியுது, நமக்கு நல்லாவே தெரியுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, பல நேரத்தில் நாம் நினைக்கிறது, பொதுவாக நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கி ஒரு ஒரு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளை சொல்லுச்சு, நான் வந்து நல்லா ஜெபம் பண்ணும் போது, நல்லா ஆண்டவரோட கூட உபவாசத்தில் இருக்கும் பொழுது, நல்லா எனக்கு ஆண்டவரோட இருக்கிற ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் ஐக்கியம் இருக்குது. நான் அதை அப்படியே விட்டுட்டு வேலைக்கு போகும் பொழுதோ அல்லது யாரு கூடயாவது உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியல, அந்த ஸ்டாண்டர்டில் ஆண்டவரோட என்னால் இருக்க முடியல. எனக்கு என்ன உண்டாகுது, ஒரு விதமான கில்ட்டி வருது. ஐயோ, நம்மளால் அந்த அளவுக்கு இப்போ இருக்க முடியலையே, என்ன பண்ணணும் நானுன்னு கேட்டுச்சு. ஜெப அறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் இருக்கிற மாதிரி சந்தோஷம் உலகத்துலேயும் எங்கேயுமே இல்லை இல்லையா? வெளியே வரும்போது இருக்கிற பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு பாருங்க. ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் தான், யாரும் கெட்டவங்கல்ல, எல்லாம் நல்லவங்க தான், நம்மகிட்ட அன்பா தான் பழகுறாங்க, யாரும் நம்மகிட்ட தப்பா பழகல. ஆனால் யார் கூட உட்கார்ந்து இருந்தாலும் சரி, தேவனோட உட்கார்ந்து இருக்கிற அனுபவம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவும் முடியாது. அது அந்த ஸ்டாண்டர்ட். ஆனா எனக்கு இங்க அதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டேன் நானுன்னா, மோசே மலைக்கு மேல இருக்கும்போது எப்பவும் அப்படி இருப்பார், முகமுகமாக தரிசிப்பார், சந்தோஷமா இருப்பார். நீங்களும் சொல்லுவீங்க தானே, நல்லா காலையில் சூப்பராக தான் இருக்குது, நல்லா ஜெபம் பண்ணுறோம், பைபிள் வாசிக்கிறோம், அப்புறம் இந்த வேலைக்கு போகணும் பிறகு அப்படியே என் ஆவியே மாறிடுது. ரெண்டும் ரெண்டு பர்சனாலிட்டி வெளிப்படுது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆண்டவர் கூடயே இருந்துடலாம் போல, அப்படியே ஜெபத்திலே இருந்துடலாம் போல, பேசாம சர்ச்சிலேயே இருந்துடலாம் போல அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் ஆகுது. என்ன ஆகுது? ஓ, தேவனோட இருக்கும்போது தான் அப்படி, சும்மா ஆஃபீஸ்லாம் போகும்போது இப்படி தான் இருக்கும், உலகத்தாரோட சேரும்போது அப்படி தான் இருக்கும் இருக்கு. ஆனால் இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நான் அப்படி தான் நினச்சிருந்தேன், மோசே மலைக்கு மேலே இருக்கும்போது சூப்பராக இருப்பார் அப்படின்ட்டு. வாசிங்க யாத்ரா முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் சேர்ந்தார்கள். அப்பொழுது அவன் சீனாய் மலையில் கர்த்தர் தன்னோடே பேசினவைகளையெல்லாம் அவர்களுக்குக் கற்பித்தான். மோசே அவர்களோடே பேசி முடியுமளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டிருந்தான்.
அப்போ மலையின் மேலே இருந்த பிரகாசம் கீழேயும் இருக்கு. மலையின் மேல இருந்த பிரகாசம் கீழேயும் இருக்கு. அப்ப அந்த பிரசன்ஸ், அவனுக்கு அங்க இருக்கிற பிரசன்ஸ் கீழேயும் இருக்கு. ஜனங்களோட பேசும்போதும் இருக்கு, இஸ்ரவேல் ஜனங்களோட பேசும்போதும் இருக்கு, ஆரோன் கூட பேசும்போது இருக்கு. நான் கர்த்தரோட பேசும்போது எப்படி ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணணும், இவங்களோட பேசும்போதும் அந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை என்னால் மெயின்டைன் பண்ண முடியுது. அதான் மோசே சொல்றார். இது முடியுமா உங்களால்? என்னாலையும்? பல நேரத்தில் நாம என்ன சொல்றோம்? நான் தேவ சமூகத்தில் இருக்கும்போது இருக்கிற அனுபவமே வேறு, உண்மை. ஆனா வெளியே வந்த பிறகு என் அனுபவம் வேறு அப்படிங்கிறோம். ஆனா மோசே என்ன மெயின்டைன் பண்றாரு? நான் தேவனோடு கூட எப்படி இருந்தேனோ அப்படியே எல்லா இடத்திலும் இருக்க முயற்சி செய்கிறார். அவர் சக்சஸும் பண்றார். அந்த பிரசன்ஸ் குறையில. மலையில பார்த்த முகத்தினுடைய பிரகாசம் கீழே வந்த போது குறையில, அதே பிரகாசம் கீழேயும் இருக்கு. சொல்றான், ஏ முக்காடு போட்டுக்கப்பா. ஏதோ இறங்கும் போது மட்டும் இல்ல, ஒவ்வொரு முறையும் அவன் அடுத்த அடுத்த வசனம் வாசிங்க.
மோசே கர்த்தருடைய சந்நிதியில் அவரோடே பேசும்படிக்கு உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான். அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லும்போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டார்கள். மோசே அவரோடே பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்பத் தன் முகத்தின் மேல் போட்டுக் கொள்ளுவான்.
அவன் பாருங்க, நார்மல் ஆயிடுச்சு அவன் லைஃப். அப்படியே பிரகாசம் இருந்துகிட்டே இருக்கு. ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள போனாலும் இருக்கு, வெளியே வந்தாலும் இருக்கு, பேசினாலும் இருக்கு. அவங்களுக்காக முக்காடு போட்டுக்கிறான். திருப்பி ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போலாம், பிரகாசம் இருக்கு, முக்காடு எடுத்துடுறான். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டுக்குள்ள நான் போறேன், அதை நான் ஜனங்களோடு இருக்கும் போது மெயின்டைன் பண்றேன். நான் என்ன சொல்றேன், பல நேரத்தில் இவங்க தான் என்னுடைய வீழ்ச்சிக்கு காரணம், இவங்க தான் நான் இப்படி பண்ணதுக்கு காரணம், நான் கோவப்படுறதுக்கு இவங்க தான் காரணம். நம்ம அது உண்மை, நம்மளை கோவப்படுத்துறவங்க இருக்கிறாங்க, ட்ரிகர் பண்றவங்க இருக்கிறாங்க, எல்லாமே உண்மைதான். ஆனால் ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட், அது என்ன சொல்லுது? அவன் அப்படிப்பட்டவன், நீ யார் தெரியுமா? மோசே. நீ தேவனோடு கூட முகமுகமாய் தரிசிக்கிறவன். அவன் லெவலுக்கு நீ இறங்காதங்கிறார். அவன் இடத்துக்கு நீ வரும்போது உன் இடத்துக்கு தான் அவன் வரணுமே ஒழிய உன் முகம் பிரகாசிப்பதை அவன் தான் பார்க்கணும்.
நீ அந்த ஸ்டாண்டர்டை எல்லா இடத்துலையும் மெயின்டைன் பண்ணுங்கிறார் ஆண்டவர். உன் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். சில பரிசுத்தவான்களை குறித்து படிச்சிருக்கிறேன், எனக்கு ஆச்சரியமா இருக்கும். அவங்க எப்படி வந்து தேவனுக்கு முன்பாக பேசுறாங்களோ அப்படியே மனுஷனுக்கு முன்பாகவும் பேசுவாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ கீழே பேசுற மனுஷனை மாதிரி ஆண்டவர்கிட்ட போய் பேசாதீங்க, ஆண்டவர்கிட்ட பேசுற மாதிரி இங்க பேசுங்க. அங்க என்ன ஸ்டாண்டர்ட்ல ஆண்டவர்கிட்ட வேர்டு யூஸ் பண்ணுவீங்க, உங்க வாயிலிருந்து கர்த்தருக்கு முன்பாக வார்த்தை என்ன வரும், அந்த வார்த்தை தான் மனுஷனுக்கு முன்னாடியும் வரணும். அந்த ஸ்டாண்டர்டுக்கு போயிடணும். ஆனா கர்த்தர்கிட்ட போய் உட்காந்துருக்கும் போது வார்த்தை வேற மாதிரி இருக்குல்ல, அதே ஸ்டாண்டர்ட் எல்லாருக்கிட்டையும் வரட்டும். அதான் மோசே மலையின் மேல் பார்த்த அந்த பிரகாசமானது கீழே ஆரோனுக்கிட்டையும் இருக்கு, இஸ்ரவேல் புத்திரர்கிட்டையும் இருக்கு. இதனுடைய விளைவு என்ன? அவன் எங்க போனாலும் முக்காடு போட வேண்டியதா இருக்கு. இவங்களால அந்த ஸ்டாண்டர்டுக்கு வரவே முடியல. அந்த மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணும். அப்படி ஒரு அப்படி ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்கு வந்து பாருங்க. அந்த இடத்துக்கு ட்ரை பண்ணுங்க. பிரகாச ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வாஞ்ச ஆண்டவரே அந்த அந்த ஒரு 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 பிரகாசம் என் முகத்துல வீசணும்ப்பா. நான் அதை நான் பார்க்கறதா இருக்கட்ல, இது என்கிட்ட வீசுறத ஜனங்களாவது பார்க்கணும், சாட்சி சொல்லணும். என்ன உன் முகத்துல ஒரு தனி முகம், நம்ம ஊர்ல அது எப்படி சொல்லுவான், என்ன உன் முகம் இன்னைக்கு தனியா கலையா இருக்குதேம்பா. நம்மளை பார்க்கும்போது ஒரு டிஃபரன்ஸ், அந்த ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் டிஃபரன்ஸ் அது வரணும்.